சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
இஸ்ரேலின் பென் குரியான் சர்வதேச விமான நிலையம் மீது ஹவுதி பயங்கரவாதிகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதற்கு பதிலாக இஸ்ரேல் விமானப்படை ஏமன் மீது விமான குண்டுவீச்சு நடத்தியுள்ளது. பாலஸ்தீன இஸ்ரேல் மோதல் தீவிரமாகி வரும் நிலையில் காசா மீது முழுமையான தாக்குதல் நடத்தும் நோக்கத்துடன் இஸ்ரேல் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த சூழலில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஈரான் ஆதரவில் செயல்படும் ஹவுதி குழுவினர் இஸ்ரேல் விமான நிலையத்தை குறிவைத்தனர். ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் விமான நிலையத்திற்குள் செல்ல முடியாமல் அதற்கருகே உள்ள சாலையில் வெடித்தன. இதில் நான்கு பேர் காயமடைந்ததோடு விமான சேவைகள் சில மணி நேரம் முடக்கப்பட்டன. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் விமானப்படை ஏமனின் சிவப்பு கடல் பகுதியில் உள்ள ஹொடைடா துறைமுகம் மற்றும் அருகிலுள்ள சிமெண்ட் தொழிற்சாலையை விமானம் மூலம் குண்டு வீசி தாக்கியது. இதில் ஒருவர் உயிரிழந்தார். முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். சிலர் தற்போது காணாமல் போயுள்ளனர். இத்தாக்குதலால் ஏமனின் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இஸ்ரேலில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. விமான நிலையம் மற்றும் முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.